نحمده ونصلي على رسوله الكريم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயர் கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். சலாத்தும் சலாமும் சத்திய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை அப்பழிக்கற்ற முறையில் பின்பற்றிய நல்லவர்கள் இன்னும் நம்மவர்கள் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. மரியாதைக்குரிய ஒரு ஹாஃபிலாவினுடைய வரவேற்பு நிகழ்ச்சியில் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய ஹாஜியார் அவர்களே, அவர்களின் குடும்பத்தார்களே, அந்த பிள்ளையினுடைய உயர்வில் மகிழ்ந்து கொண்டிருக்கிற ஜலால் ஹஜரத் அவர்களே, அவர்களை வாழ்த்துவதற்காக குழுமி இருக்கக்கூடிய பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அவர்களை வாழ்த்தி அதிலே மகிழ்ச்சி கண்டிருக்கக்கூடிய உலமா பெருமக்களே, இன்னும் வாழ்த்த தயாராக இருக்கிற பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தன் வற்றா கருணையை என்றென்றும் சொரிந்தருள வேண்டும் என்று துவா செய்து சுருக்கமாக சில விஷயங்களை மாத்திரம் நான் சொல்ல விரும்புகிறேன். குரானை மனப்பாடம் செய்தவர்களுக்கென்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில சிறப்புகளை கொடுத்தார்கள். முதலாவதாக, உஹது யுத்தத்திலே ஷஹீதாகிவிட்ட சஹாபாக்களை அடக்கம் செய்யும் போது கூட மரியாதை கொடுத்தார்கள். மண் தொடக்கூடிய பாக்கியம் பெற்றவர்கள் அதிகமாக மனப்பாடம் செய்தவர்கள் என்றும், ஒரே குழியில ஒரு நாலு பேரை அடக்க வேண்டும் என்கிற நிலை ஏற்பட்டால் மண் தொடுவதற்கான பாக்கியம் பெற்றவர்கள் அதிகமாக மனப்பாடம் செய்தவர்கள் என்றும், அதற்கு குறைவாக மனப்பாடம் செய்தவர்களை அதற்கு மேலாக மேலாக அடக்கம் செய்யக்கூடிய அளவிற்கு அந்த இடத்திலும் அதிகமாக மனனம் செய்தவர்கள் குறைவாக மனனம் செய்தவர்கள் என்ற ஒரு வித்தியாசத்தை காட்டினார்கள். இரண்டாவது, எழுபது நபர்கள் மனப்பாடம் செய்த சஹாபாக்கள் அநியாயமாக ஒரு இடத்திற்கு அழைத்து செல்லப்பட்டு அவர்கள் அநியாயமாக கொலை செய்யப்பட்ட போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா ஷஹீதுகளுக்கும் வருந்தி இருக்கிறார்கள். ஆனால் என்னுடைய எதிரிகளை நாசமாக்குன்னு சொல்லி என்ன செய்யல, பதுவா செய்யல. ஆனால் இந்த சஹாபாக்கள் குரானை மனனம் செய்தவர்கள் என்ற காரணத்திற்காகவே அவர்கள் அநியாயமாக கொலை செய்யப்பட்ட போது சில நாட்கள் பதுவாவிற்காக குனூத் ஓதினார்கள் என்ற ஹதீசுகளில் காணப்படுகிறது. ஆனா அவங்கள நிறைய பேர் இஸ்லாத்துக்கு வந்துருவாங்கிற ஒரே காரணத்துக்காக அல்லாஹ் சொன்னா அப்படி செய்ய வேண்டாம், பதுவா செய்ய வேண்டாம், அவர்களை நல்வழிக்கு கொண்டு வருவது என்னுடைய வேலை என்று அன்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வேண்டுகோள் வைத்தான் என்பதையும் ஹதீசுகளில் பார்க்கிறோம். என்ன சொல்ல போனா, இந்த குரானை மனனம் செய்வதற்குரிய சிறப்பு என்னன்னு கேட்டா, ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப்னு ஒருத்தர் இருந்தார்.
இஸ்லாத்திலே கொடுங்கோலர் என்று அவர் சொல்லப்பட்டார். உமையா ஹலீஃபாக்களுடைய காலத்திலே ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் மிக பயங்கரமான கொடுங்கோலராக செயல்பட்டு குறைசிகளை வஞ்சம் தீர்த்து கொலை செய்து கொண்டிருந்தார். அந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் குரானை படித்துக் கொண்டிருக்கிறார். அதிலே கஹஃப் சூராவிலே ஒரு சம்பவம் வருகிறது. அந்தாக்கியா என்கிற நகரத்திற்கு ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சென்றார்கள். அந்த மக்கள்கிட்ட போய் கேட்டாங்க, எங்களுக்கு சாப்பாடு தாங்கன்னு கேட்டாங்க. இந்த இரண்டு நபிமார்களுக்கும் அந்த மக்கள் சாப்பாடு தர மறுத்து விட்டார்கள். அபவ் ஐயுலையிஃபுஹுமா, அந்த விருந்தாளிகளை அவர்கள் புறக்கணித்து விட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். அந்த அந்தாக்கியா யார் ஊருன்னு கேட்டா ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் சொந்த ஊர். எனவே என்ன செஞ்சார்னா அல்லாஹ்வுடைய ஆயத்திலேயே மாற்றம் செய்யணும்னு விரும்பினார். ரொம்ப அசால்ட்டா அறிஞர்களை எல்லாம் கூப்பிட்டார். கூப்பிட்டு சொன்னாரு, நீங்க தான் என்னுடைய அடிமைகள் தான், அதனால நீங்க நினைச்சா இந்த குரானை மாத்திர முடியும் என்று சொல்லிட்டு அபவ் என்கிற வார்த்தையை அத்தவுன்னு மாற்ற சொன்னார். வேய தேயா மாற்ற சொன்னார். கீழே இருக்கிற புள்ளியை எடுத்து மேல வைங்க, எக்ஸ்ட்ரா இன்னொரு புள்ளி வச்சிருங்க, இப்ப அபவ் என்பது அத்தவுன்னு மாறிடும்னு சொன்னார். ஐடியாவே சொல்லி கொடுக்கிறார். அபவ்னா விருந்தாளிகளை மறுத்தார்கள், புறக்கணித்தார்கள், கேவலப்படுத்தினாங்கன்னு அர்த்தம். அத்தவுன்னு சொன்னா விருந்தாளிகளை கண்ணியம் செய்தார்கள், சாப்பாடு கொடுத்தாங்கன்னு அர்த்தம். அங்கே இருந்த நிறைய பேர்கள் இதுக்கு உடன்படலாமான்னு யோசிக்கும் போதே சில அறிஞர்கள் எந்திரிச்சிட்டாங்க. என்ன முட்டாத்தனமான காரியம் பண்ற, குரான் என்பது உங்க அத்தா வீட்டு சொத்தா, நீ நினைச்ச மாதிரி மாத்துறதுக்கு? அதில் சொன்ன மாதிரி இன்னா நஹனு நஸல்னா சிக்கர இன்னா லஹு லஹாஃபிலூன், நானே இந்த குரானை இறக்கி இருக்கிறேன், நானே இதனை பாதுகாப்பேன்னு அல்லாஹ் உறுதியளித்த பிறகு உன்ன மாதிரி தப்பைலாம் என்ன செய்ய முடியாது, குரானை மாற்ற முடியாது. இங்க இருக்கிற ஹாஃபிஸ்களை கூட்டிட்டு வந்து நீ ஓத வச்சாலே போதும், அவர்கள் நெஞ்சத்தில் இருக்கிற குரானை எப்படி புடுங்கி எறிவ, நீ இருக்கிற வாசகத்தை பேனா மைய வச்சு மாற்றிடுவ. ஆனால் இதயத்தில் இருக்கிற குரானை உன்னால் எப்படிப்பா மாற்ற முடியும், பைத்தியக்காரனா பேசுறியேன்னு அந்த முயற்சியை தடை செய்து விட்டார்கள் என்று வரலாறு சொல்லுகிறது. அப்படி அற்புதமான இந்த குரானை மனனம் செய்வதற்கான சிறப்புகள் வழி நெடுக ஹதீசுகளின் ஏராளமான பகுதிகளிலே, வரலாற்றின் ஏராளமான பக்கங்களிலே நிறைந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு ஹாஃபிலான ஹாஃபிலாவான ஒரு பிள்ளைக்காக ஒரு தந்தை மகிழ்ச்சியோடு இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். எனக்கு ஒன்று ஞாபகத்துக்கு வருது, அவுரங்கசீப் பாதுஷா இருக்கார் இல்லையா? அவுரங்கசீப் பாதுஷா தன்னுடைய மகன் ஹசரத்திட்ட சூரத்துல் ஃபாத்திஹா மனப்பாடம் பண்ணிட்டாருங்கிறதுக்காக விழாவே நடத்தினாராம். விழா நடத்தி அந்த ஹசரத்துக்கு ஒரு பொற்கிளி கொடுத்தாராம்.
இன்னைக்கு அசத்துமார்களுக்கு அதை மாதிரி ஒரு பொருட்களை ஒவ்வொரு வீட்டுல இருந்து வந்துச்சுன்னா டாக்டருக்கு படிக்க வைக்கிறத விட ஆலிம்சாவுக்கு படிக்க வைக்கிறது நல்லதா இருக்கும் போல் இருக்கேன்னு நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா ஐநூறு தீனார் கொடுத்துருக்கிறாரு. ஒரு தீனாருங்கிறது நாலுனா அளவுக்கு இருக்கக்கூடிய வெள்ளி, நாலனாங்கிறது நாலு கிராம் அளவுக்குள்ள எடை. கணக்கு போட்டு பாருங்க, ஐநூறு நாலனா காசு வெள்ளி காசு. இந்த காலத்துல எவ்வளவு காசு வரும்? லட்சக்கணக்கான காசு வரும். எனவே விழா நடத்தி அந்த ஹஜரத்துக்கு ஐநூறு தீனார் கொண்ட பொருட்களையை கொடுத்தார் என்று வரலாற்றிலே காணப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சியான மனநிறைவோடு ஒரு தந்தையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த பிள்ளை ஓதிய மதரசாவை ஹஜரத் சொல்லும் போது திரும்பவும் இன்னைக்கு கேட்டுக்கிட்டேன். ஏன்னா இந்த மதரசாவினுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய அகமது அப்துல் காதர் ஹஜரத் அவர்கள் போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் மீலாது விழாவுக்கு வந்தாங்கன்னு நினைக்கிறேன். இந்த அகமது அப்துல் காதர் ஹஜரத்திட்ட ஒரு தடவை பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னேன், உள்ளூர் பிள்ளைங்களுக்கே பாடம் நடத்துறீங்களே, வெளியூர் பிள்ளைங்களுக்கு ஹாஸ்டல் வச்சு நீங்கள் நடத்தினா என்னன்னு கேட்டேன். முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஹஜரத்து, உள்ளூர் பிள்ளைங்களுக்கே நான் சொல்லிக் கொடுக்க முடியல, அவங்களுக்கே சரியா வசதி பத்தலை, இன்ஷா அல்லாஹ் வெளியூர் பிள்ளைங்களை சேர்க்கறதுக்கான முயற்சிகள் நடந்துகிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. நடந்திருக்குங்கிறத இந்த பிள்ளையை வச்சு நான் என்ன செஞ்சுக்கிட்டேன், தெரிஞ்சுக்கிட்டேன். அது மாத்திரம் இல்ல, முஅஸ்கருர் ரஹ்மான் மதரசாவுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கு. உங்களுக்கெல்லாம் கேட்ட ஆச்சரியமா இருக்கும். என்னை கையை பிடிச்சி மதரசாவில் முதல்ல கொண்டு போய் சேர்த்தது வேற சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்றேன், ஹாமித் பக்ரி ஹசரத்து. ஹாமித் பக்ரி ஹசரத் தான் என்னை கூட்டிட்டு போய் முதல்ல மதரசாவில் சேர்த்தாங்க. அவர்கிட்ட இருந்த நிறைய சுன்னத் ஜமாத் சம்பந்தமான செய்திகளை நான் படித்தேன். முதன் முதலாக அவர்கிட்ட கொஞ்சம் படிச்சிருக்கிறேன். இதற்கு பிறகு சுன்னத் ஜமாத்துடைய தூணாகவே அவர் இருந்தார். நாளடைவுல என்னவோ தெரியல, என்னவோ சைத்தான் பிடிச்சிட்டான், திடீர்னு அந்த பக்கம் போயிட்டார். அந்த பக்கம் போன பிறகு அதற்கு முன்னாடி நானும் அவரும் ஜாமியா மதரசாவில் ஒரு ஓதி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. நான் போறேன், நான் அவருடைய விருந்தாளியா போறேன். என்னை கூட்டிட்டு போய் மதரசாவுக்குள்ள போகும்போது அந்த நேரத்தில் ஒரு புஸ்தகம் வெளியே வந்துருச்சு. அன்ன ஜாத்துல ஒரு புஸ்தகம், அதுல அட்டையிலேயே ஏன்னு போட்டிருக்கிறான். ஏன்னா அடல்ட்ஸ் ஒன்லின்னு அர்த்தம், வயது வந்தவர்களுக்கு மட்டும் என்ன அர்த்தம். அதுக்குள்ள என்ன போட்டிருக்கான்னு கேட்டா, கித்தாபுல ஃபுல்லா அசிங்க அசிங்கமா எழுதி வச்சிருக்கிறானுவ. எந்த கித்தாபுல இப்படி இருக்கு, அந்த கித்தாபுல அப்படி இருக்குன்னு கண்ட மணிக்கு எழுதி வச்சிருக்கிறான். அப்ப அங்க இருக்கிற பையங்க சில பேர் என்ன செய்யறாங்க, ஹஜரத்தி இது பாடங்கள்லாம் உங்க மதரசாவில் சொல்லி கொடுக்குறீங்க இல்லையா, இவ்வளவு அசிங்க அசிங்கமா இருக்குன்னு சொல்றாங்களே, என்ன சொல்றீங்க? அப்ப அவர் அழகா சொன்னாரு, தம்பி விளங்காம எழுதியிருக்கிறாங்க, அரபி இபாரத்துக்கு அர்த்தம் தெரியாதவன் எழுதியிருக்கிறான். அரபி இபாரத்துக்கு ஆயிரம் அர்த்தம் இருக்கும், இவன் தப்பா எழுதியிருக்கிறான் தம்பின்னு அவ்வளவு ஆணித்தரமா சொன்னவர் அதுக்கு பிறகு ரெண்டே வருஷத்துல மாறிட்டார். அது வேற விஷயம். மாறினதோடு மட்டும் இல்லாம அவர் இமாமா இருக்கக்கூடிய ஜாமியுல் அஸ்ஹரையும் அந்த கேந்திரமா ஆக்கிட்டார். அதற்கு பிறகு தனியே ஒரு மதரசாவையே தொடங்கி மோசமான விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த சமுதாயத்தினுடைய முதல் ஹாஃபிஸா ஹஜ்ரத் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா குர்ஆனை மிக அதிகமாக மனப்பாடம் செய்தவர்கள். அந்த ஆயிஷா சித்திகாவின் பெயராலேயே ஒரு தப்பான மதரசாவை தொடங்கிட்டார். பிறகு நிறைய பிள்ளைங்களை தப்பான கொள்கையிலேயே அவர் உருவாக்கிட்டு வந்தார். இந்த நிலைமையில்தான் காயல்பட்டின வாசிகளிலே மிகச்சிறந்த அறிஞராக இருந்த நமது அகமது அப்துல் காதர் ஹஜரத் அவர்கள், பிள்ளைங்க எப்படி கெட்டுக்கிட்டு போச்சுன்னு சொன்னா காயல்பட்டினத்துடைய பெருமைகள் கெட்டு போய்விடும். ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துறேன். எம் ஆர் எம் அப்துல் ரஹீம் மிகப்பெரிய அறிஞர், எழுத்தாளர், தொண்டியைச் சேர்ந்தவர். எந்த தொண்டியிலிருந்து தப்பான காரியம் புறப்பட்டிருக்கோ உலகத்தெல்லாம் கெடுக்கிறதுக்கு, அதே தொண்டியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அறிஞர் குடும்பத்தைச் சேர்ந்தவர் எம் ஆர் எம் அப்துல் ரஹீம். இன்னைக்கு வஃபாத்தாயிட்டார். ஆனால் அவருடைய எழுத்துக்கள் உயிரோடு இருக்கிறது. அந்த எம் ஆர் எம் அப்துல் ரஹீம் இதே ஜாமியுல் அஸ்ஹர் பள்ளிவாசல் கட்டப்பட்டு புதுசா அந்த பள்ளிவாசலுக்கு குடியேறும் போது அவரை சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டிருந்தாங்க. மிகப்பெரிய அறிஞர்னு சொல்லி கூப்பிட்டிருந்தாங்க. அவர் என்ன பேசினாருன்னு கேட்டா, கேட்டவங்க சொன்னாங்க, அவர் என்ன பேசினாருன்னு கேட்டா, காயல்பட்டினம் பஸ்ஸில் இருந்து நான் காலடி எடுத்து தரையில காலை வைக்கும் போது காலெல்லாம் எனக்கு நடுங்கி போச்சு. ஏன்னா எத்தனை ஆயிரம் சீதேவிகள் நடந்த இடம், எத்தனை ஆயிரம் உலமாக்கள் நடந்த இடம். காயல்பட்டினத்தில் அடங்கப்பட்டிருக்கிற ஆலிம்களையோ அல்லது வலியுல்லாக்களையோ நீங்க கணக்கில் எடுத்தீங்கன்னா மற்ற எல்லா ஊருக்கும் இல்லாத ஒரு மிக பெரும் கூட்டம் அங்கே அடங்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற அளவிற்கு காயல்பட்டினம் மிகப்பெரிய ஒரு உலமாக்களுடைய வலியுல்லாக்களுடைய நகரம். அதான் அவர் சொன்னாரு, கீழே இறங்கின உடனேயே எனக்கு கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அந்த மாதிரி சீதேவிகள் நடந்த இடத்துல இந்த மாதிரி பாவியே நடக்க வேண்டியது இருக்கு. அந்த ஜாமியுல் அஸ்ஹரும் தப்பானவர்களுடைய கூடாரமா போயிடுச்சு. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய பெயரில் ஆரம்பிக்கப்பட்ட மதரசாவும் ஆயிஷா சித்திகாவுடைய பெயரையே குலைக்கக்கூடிய பெண்களுடைய கூடாரம் ஆயிடுச்சு. இந்த நிலைமையில தான் அப்துல் காதர் ஹஜரத் அவர்கள் இந்த மாஸ்டர் ரஹ்மான் என்கிற மதரசாவை தொடங்கி அதற்கு பிறகு இன்றைக்கு ஆலமரம் மாதிரி அது வளர்ந்திருக்கிறது என்பதை இந்த பிள்ளையை பார்க்கும்போது நான் தெரிந்து கொள்கிறேன். அல்லாஹு தாலா இந்த பிள்ளைக்கும் சரி, அவர்களுடைய மதரசாவுக்கும் சரி, அதனுடைய நிறுவனர் ஹசரத் அவர்களுக்கும் சரி, அதிலே ஓதுவதற்காக அனுப்பி வைத்திருக்கிற நம்முடைய ஹசரத் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கும் மிகச்சிறப்பான வாழ்க்கையை கொடுக்க வேண்டும். மறுமை நாளிலே அவர்களுக்கு கிரீடங்களை மிக அதிகமாக வழங்கி கௌரவிக்க வேண்டும் என்று உங்கள் சார்பிலேயும் என் சார்பிலேயும் கேட்டு மனமாற வாழ்த்தி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அஸ்ஸலாமு அலைக்கும். இதையடுத்து.